ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே அம்மாவுடைய அருள்வாக்கு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நீ ஒருவன் என்னை கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நிரூபணமாகி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மருதுபாண்டியனுடைய வாழ்க்கை முறையே ஒரு உதாரணம். இவர் அதை பற்றி நினைக்கிறாரு, அந்த அருள்வாக்கு படிக்கிறாரு. நம்மளை சேர்ந்தவங்களும் அம்மா காப்பாற்றுருக்குதா, நம்ம கும்பிட்டதுனால, நம்ம மருவத்தூர் வரனால, அது எப்படி ஒன்றும் புரியலையே, அப்படிலாம் ஒருத்தர் இன்னும் சொல்லலையே நம்ம சொந்தக்காரங்களா அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்க. அப்போ அம்மா கனவுல அவருக்கு பதில் சொல்கின்றார்கள். எப்படி பாருங்க, லிஸ்டே போட்டு காமிக்கிறாங்க. ஒன்று, அவருடைய பெரியப்பா பெண்கள் 2 பேர், அவங்களும் நல்லா தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களை காமிச்சு இவர்கள் இருவரும், இவருடைய கணவர்கள் இருவரும் இறந்து விடுவார்கள், இறந்து இந்த பெண்கள் விதவையாக இருப்பார்கள், இவர்களுக்கு மறுமணம் நடப்பதாக அந்த கனவுல காமிக்கிறாங்க அம்மா. ஆனால் அந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவும் நடக்கலை, அந்த குடும்பம் நல்லா தான் இருக்குது. இப்படி இவர் கும்பிடுவதன் காரணமாக அந்த இரு பெண்களையும் நல்ல முறையில் அம்மா வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி பாருங்க, சிறந்த உதாரணம். ஓம் சக்தி.